போஸ்ட் ஆஃபீஸில் வந்து டைம் டெபாசிட்டில் four different types of time T D இருக்குது. இதில் வந்து one year, two years, three years, five இயர்ஸ்னு four different types இருக்குது. ஒரு வருஷம் உள்ள டைம் டெபாசிட்டுக்கு வந்து six six point eight percent per annum, two இயர்ஸாக இருந்தால் six point nine percent, three இயர்ஸ்க்கு வந்து மாதம் மாதம் ஒரே மாதிரி அமௌண்ட் அப்படின்னா தான் ஆர்டி. இது வந்து கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னா ஐயாயிரம் இந்த மாதம் இன்வெஸ்ட் பண்ணலாம், பத்தாயிரம் அடுத்த மாதம் இன்வெஸ்ட் பண்ணலாம். எல்லாத்துக்கும் தனித்தனி புக்காக வரும். டைம் டெபாசிட்டில் வந்து எல்லா ஸ்கீமுக்குமே போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு லாக்இன் பீரியட்னு இருக்கும். இந்த டைம் டெபாசிட்டை பொறுத்தளவுக்கு லாக்இன் பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் எடுத்துட்டிங்கன்னா எம்ஐஎஸ்ல மந்த்லி இன்கம் ஸ்கீமில் ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் லிமிட் ஒம்பது லட்சம். சீனியர் சிட்டிசன் எடுத்துக்கிட்டால் ஒரு முப்பது லட்சம் மேக்ஸிமம் லிமிட்டுன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டைம் டெபாசிட்டில் எந்த லிமிட்டும் கிடையாது, எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்கீம்ஸ் பற்றி நம்ம பேசி வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு டைம் டெபாசிட் பற்றி பேசலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கோம் இல்லைங்களா? டைம் டெபாசிட்டை பொறுத்த வரைக்குமே யாருக்கு இது ஒரு சிறந்த திட்டமாக அமையும்? ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய டென்யூர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது யாருக்கு ஒரு சிறந்த திட்டமாக இருக்கும்?
போஸ்ட் ஆஃபீஸில் வந்து டைம் டெபாசிட்டில் four different types of time T D இருக்குது. இதில் வந்து one year, two years, three years, five இயர்ஸ்னு four different types இருக்குது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட தேவைகள் வந்து பலதரப்பட்டது, எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் தேவை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த டைம் டெபாசிட்டை பொறுத்த வரைக்குமே நம்ம சொன்ன மாதிரி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா? இதுக்கு வட்டி விகிதம் அப்படிங்கிறது எப்படி மாறுபடும்?
ஆ எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு வருஷம் உள்ள டைம் டெபாசிட்டுக்கு வந்து six six point eight percent per annum, two இயர்ஸாக இருந்தால் six point nine percent, three இயர்ஸ்க்கு வந்து செவன் பர்சன்ட், ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து seven point five percent per annum. அதாவது இயர்லி ஒன்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆயிரும். நம்ம போடுற அமௌண்ட்டுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் வந்து இயர்லி ஒன்ஸ் கிரெடிட் ஆகும். இதில் இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா காம்பவுண்டட் குவார்ட்டர்லி.
ஒரு வருஷம் டைம் டெபாசிட் நம்ம முடிவு பண்றோம் அப்படின்னா இதற்கான லாக்இன் பீரியட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் மேம்? ஏன்னா டைமே நமக்கு கம்மியாக தான் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் லாக்இன் பீரியட் எவ்வளவா இருக்கும்?
அதாவது டைம் டெபாசிட்டில் வந்து எல்லா ஸ்கீமுக்குமே போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு லாக்இன் பீரியட்னு இருக்கும். இந்த டைம் டெபாசிட்டை பொறுத்தளவுக்கு லாக்இன் பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் லாக்இன் பீரியட். ஆறு மாதத்துக்கு முன்னால் பணம் எடுக்க முடியாது. After six months any time you can pre close your account.
Age limit open பண்றதுக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா? மைனர் ஓப்பன் பண்ண முடியுமா? ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக சேர்ந்து ஓப்பன் பண்ணிக்க முடியுமா?
அதாவது ஜீரோ ஏஜ்லேருந்து பிறந்த குழந்தையிலேருந்து யார் வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். எப்பவும் போல தான். அதாவது சிங்கிளாக அடல்ட் இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணலாம், ரெண்டு அடல்ட் சேர்ந்து ஓப்பன் பண்ணலாம், இல்லை மைனர் பேரில் ஓப்பன் பண்ணலாம், அப்பா இல்லை அம்மா அந்த மாதிரி கார்டியன்ஸ் வந்து கையெழுத்து போட்டு ஓப்பன் பண்ணலாம். மினிமம் வந்து thousand rupees, maximum no limit, எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் எடுத்துட்டிங்கன்னா எம்ஐஎஸ்ல மந்த்லி இன்கம் ஸ்கீமில் ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் லிமிட் ஒம்பது லட்சம். சீனியர் சிட்டிசன் எடுத்துக்கிட்டால் ஒரு முப்பது லட்சம் மேக்ஸிமம் லிமிட்டுன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டைம் டெபாசிட்டில் எந்த லிமிட்டும் கிடையாது, எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து எவ்வளோ லிமிட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஷார்ட் பீரியட் இருக்கிறதுனால இது வந்து மந்த்லி மந்த்லி நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை போடுற மாதிரி இருக்குமா, இல்லை நமக்கு எப்போ கையில் இருக்கோ அப்போ போய் நம்ம பணத்தை வந்து அக்கௌண்ட்ல வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்குமா?
அதாவது நம்ம மந்த்லி மந்த்லி கட்டணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு வேறு ஸ்கீம் இருக்குது போஸ்ட் ஆஃபீஸில், அது ஆர்டி. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பல்க் அமௌண்ட், அதாவது ஒரே மாதம் மாதம் ஒரே மாதிரி அமௌண்ட் அப்படின்னா தான் ஆர்டி. இது வந்து கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னா ஐயாயிரம் இந்த மாதம் இன்வெஸ்ட் பண்ணலாம், பத்தாயிரம் அடுத்த மாதம் இன்வெஸ்ட் பண்ணலாம். எல்லாத்துக்கும் தனித்தனி புக்காக வரும். என்னைக்கு போடுறீங்களோ அந்த தேதியிலேருந்து நீங்கள் ஒரு ஒன் இயர் டிடி போட்டிங்கன்னா ஆஃப்டர் ஒன் இயர் அந்த இன்ட்ரெஸ்ட்டோட உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். டூ இயர்ஸ்னால் ஒவ்வொரு வருஷமும் வருஷம் வருஷம் உங்களுக்கு ரெண்டு தடவை கிரெடிட் ஆகும். த்ரீ இயர்ஸ்னால் அதே மாதிரி தான் மூணு தடவை இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகும். ஃபைவ் இயர்ஸ் டிடியில் அஞ்சு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை அஞ்சு தடவை கிரெடிட் ஆகும்.
முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் பீரியட் அப்படிங்கிறது இருக்கு. இது யார் யாருக்கு பொருந்தும் மேம்? இப்போ காலேஜ் போறவங்க, ஸ்கூல் போறவங்க அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னா இந்த டைம் டெபாசிட் யாருக்கு கரெக்டாக இருக்கும்?
இப்போ வந்து இப்போது நம்ம கையில் பணம் இருக்குது, இந்த ஒரு நாலஞ்சு லட்சம் இருக்குது, ஆனால் வந்து வருஷ வருஷம் நம்ம ஃபீஸ் கட்டுறதுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு வேணுங்கிறத ஒன் இயர் டைம் டெபாசிட்டில் போட்டு வச்சிடலாம். செகண்ட் இயருக்கு கட்டுறத டூ இயர்ஸில் போடலாம். தேர்ட் இயருக்கு கட்டுறதுல த்ரீ இயர்ஸில் போட்டால் அந்தந்த சமயத்தில் மெச்சூர் ஆகி வரும். அப்போ நம்ம அந்த ஃபீஸை எடுத்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து இந்த ஃபீஸுக்கு அப்படின்னு இல்லை, இப்போ அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வருஷம் வருஷம் கட்டுறவங்க அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இயர்லி லைஃப் இன்சூரன்ஸ் கட்டுறவங்க இந்த மாதிரி டிடியில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சு சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். நம்மளுக்கு வேணுங்கிற போது அந்த கரெக்டாக மெச்சூர் ஆகும். அந்த பணத்தை எடுத்து அப்படியே அந்த இதுக்கு கட்டிடலாம்.
போஸ்ட் ஆஃபீஸ்ல இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது?
இதுக்கு வந்து எப்பவும் போல தான் Aadhaar card xerox, PAN card xerox கொடுக்கணும். ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ கொடுக்கணும். ச ஏற்கனவே அவங்களுக்கு அக்கௌண்ட்லாம் இருக்குது அப்படின்னா சிஃப் ஐடி இருக்கும்ல, அதை மென்ஷன் பண்ணாலே போதும். வேறு எந்த ப்ரூஃபும் கொடுக்க வேண்டியதில்லை. அதாவது minimum thousand rupees, maximum no limit சொன்னோம். Multiples of hundred rupees.
இந்த திட்டங்கள்ல இருக்கக்கூடிய tax பெனிஃபிட்ஸ் பத்தி சொல்லுங்க.
இதில் வந்து செக்ஷன் எயிட்டிசிக்காகவும் இந்த டிடியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து ஃபைவ் இயர்ஸ் டிடியை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் உள்ளதுக்கு செக்ஷன் எயிட்டிசி பெனிஃபிட் நம்ம எடுத்துக்கலாம்.
டிடிஎஸ் இதுல வந்து பிடித்தம் செய்யப்படுமா? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
இதில் எப்பவும் போல தான் மற்ற ஸ்கீம்லாம் எதுவுமே டிடிஎஸ் கழிக்க மாட்டாங்க. சீனியர் சிட்டிசன் மட்டும்தான் வந்து டிடிஎஸ் கழிப்பாங்க. அதுக்குமே ஃபிஃப்டீன் ஹெச் கொடுத்துட்டா நம்மளுக்கு டிடிஎஸ் டிடக்ட் பண்ண மாட்டாங்க. இந்த டிடிலையும் வந்து டிடக்ட் பண்ண மாட்டாங்க. மெச்சூரிட்டி வேல்யூ ஃபுல்லாக அப்படியே நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும்.
நீங்க வந்து இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் கால்குலேஷன் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பீங்க இல்லைங்க, அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் ஒருத்தவங்க போடுறாங்க, ஒன் இயரில் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு வருஷம் முடிஞ்சோன்னே எவ்வளோ கிடைக்கும் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six thousand nine hundred and seventy five, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா கிரெடிட் ஆகும். இப்போ டூ இயர் டிடியில் போடுறாங்கன்னா ரெண்டு தடவை அவங்களுக்கு கிரெடிட் ஆகும். வருஷம் வருஷம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னா ஏழாயிரத்தி எண்பத்தோரு ரூபா, seven thousand eighty one rupees credit ஆகும். அதாவது ஒன் இயருக்கு six point eight percent, two இயர்ஸ்க்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்ட். அப்புறம் த்ரீ இயர்ஸ் டிடி போட்டாங்கன்னா த்ரீ த்ரீ டைம்ஸ் அவங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு ரூபா, seven thousand one eighty six credit ஆகும். ஃபைவ் இயர்ஸ் டிடி போட்டாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை seven thousand seven hundred and fourteen rupees credit ஆகும். இது ஃபிக்ஸட் ரேட்டு தான், இதில் எந்த மாற்றமும் இருக்காது. அவங்களோட ஸ்கீம் முடிகிற வரைக்கும் இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம ஷார்ட் பீரியட்ல நமக்கு ஒரு இன்கம் வேணும், பணமும் சேஃபா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த திட்டம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக இது நல்ல திட்டம்.
நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம், இந்த ஒரு டைம் டெபாசிட்டை பொறுத்த வரைக்குமே ஒன் இயர் இருந்துச்சு அப்படின்னா ஆறு மாசம் கழிச்சு நம்ம பணத்தை வித்ட்ரான் பண்ணிக்க முடியும் அப்படின்னு. அப்படி முன்னாடி நம்ம ப்ரீ க்ளோஷன் பண்ணும்போது அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ல ஏதாவது மாறுபாடுகள் இருக்குமா?
அதாவது வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணும்போது கவர்மெண்ட்லேயே ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த டிடியை பொறுத்த அளவுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மாதம் கழிச்சு இப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்பி இன்ட்ரெஸ்ட் தான் கிடைக்கும். ஒரு ஏழாவது மாதம் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏழு மாதத்துக்கு என்ன எஸ்பி இன்ட்ரெஸ்ட்டோ ஃபோர் பர்சன்ட் இருக்குல்ல, அந்த இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து உங்களுக்கு அந்த பணத்தை அப்படியே கொடுத்துருவாங்க. சப்போஸ் வந்து two years T D, three years T D இல்லை ஃபைவ் இயர்ஸ் டிடியை க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க, இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் டிடி கொடுக்குறாங்க, அதுலேருந்து டூ பர்சன்ட் கழிச்சுக்குவாங்க. டூ பர்சன்ட் கழிச்சுட்டு அந்த மாதிரி த்ரீ இயர்ஸ்லேயும் அதே மாதிரி டூ பர்சன்ட் கழிச்சுக்குவாங்க. கழிச்சுட்டு அதை கவர்மெண்ட்டோட ரூல் அந்த மாதிரி டிடெக்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க.
இப்போ வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஒன்று வருது. அந்த பணத்தை நம்ம மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டாக ஏதாவதுல பண்ண முடியுமா?
இப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகுது அப்படின்னு சொன்னோம். அந்த பணம் வந்து நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆர்டியை வந்து மந்த்லி கட்டுறதுக்கு பதிலாக இயர்லி கட்ட ஆர்டி இருக்குன்னு சொன்னால அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கூடுதலாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அந்த இயர்லி கட்டுற ஆர்டிக்கு வேற ஃபோர் பர்சன்ட் ரிபேட் கிடைக்குதுன்னு நம்ம முன்னாலே பார்த்துருக்கோம். அதனால் கூடுதலாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் அது ஒரு நல்ல ஆப்ஷன்.
இப்போ அந்த டைம் டெபாசிட்ல வரக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டை எதுல கிரெடிட் பண்ணுவாங்க?
ஆ இப்போ டிடி ஓப்பன் பண்ணுறோனாலே நம்மளுக்கு ஏற்கனவே எஸ்பி அக்கௌண்ட் இருந்ததுன்னா அந்த நம்பரை கொடுத்துட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக இயர்லி ஒன்ஸ் நம்ம போட்ட தேதிக்கு இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆயிரும். சப்போஸ் இப்போ வந்து புதுசாக இன்னொரு ரூல் கூட கொண்டு வந்திருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் எஸ்பியில் இல்லைனாலும் பேங்க்கில் உங்களோட எஸ்பி அக்கௌண்ட் இருக்கும்ல, அதுக்கும் இசிஎஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அதில் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆயிரும்.
இப்போ பேங்க்ல வந்து எஃப்டி நம்ம போட்டுட்டு வரோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் அந்த டைம் டெபாசிட்டும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பேங்க்கு மற்ற இன்ஸ்டிடியூஷன் அதெல்லாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸோட கம்பேர் பண்ணோன்னா நாங்கள் சொல்கிற ஒரே ரீசன் வந்து central government schemes hundred percent security. Hundred percent செக்யூரிட்டிங்கிற இந்த உத்தரவாதத்தை வேறு எந்த இன்ஸ்டிடியூஷன் கொடுக்க முடியாதுங்கிறத கண்டிப்பாக சொல்லலாம். அதனால தான் மக்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸை விரும்பி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய டைம் டெபாசிட் பத்தி ரொம்பவே தெளிவா சொன்னீங்க மேம். Thank you.
நன்றி.